Bluepix நேயர்கள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த வணக்கம். இன்னைக்கு நம்முடைய அரசியல் பார்வையில் ஒரு முக்கியமான விஷயம் பேச போறோம். அதற்காக நம்மிடம் இணைந்திருக்கிறார் நம்முடைய நண்பரும் மூத்த பத்திரிகையாளருமான nachi selvaraj அவர்கள். வணக்கம், நல்லா இருக்கீங்களா?
வணக்கம், நல்லா இருக்கிறேன்.
ஒரு சின்ன இடைவேளை நமக்கு, ரொம்ப பிஸி ஆகிட்டீங்க நீங்கள்.
ஆமாம் ஆமாம்.
ஸோ இப்போ வந்து எல்லாருமே எதிர்பார்க்கப்பட்ட ஈரோடு இடைத்தேர்தல், எதிர்பார்த்த வெற்றி, இந்த வெற்றி தோல்வி, சீமானுக்கு உண்டான தோல்வி எப்படி பார்க்குறீங்க? திமுக கிடைத்த வெற்றி எப்படி பார்க்குறீங்க?
அதாவது கடந்த பதினஞ்சு இருபது ஆண்டுகளாக வந்து தமிழகத்தில் இடைத்தேர்தல் நடந்தாவே வந்து ஆளுங்கட்சி தான் வெற்றி அப்படிங்கிறது வந்து எழுதப்படாத ஒரு விதியாக இருக்குது. அதன் அடிப்படையில் ஈரோடு கிழக்கும் வந்து அதுக்கு உட்பட்டு தான் போயிருக்குதுன்னு தான் சொல்லணும். இதில் வந்து எல்லாருமே சொல்ல மாதிரி தான், அதிமுக உட்பட பெரிய கட்சிகள் எதுவுமே நிற்கல, நாம் தமிழர் மட்டும் தான் நின்றுருக்காங்க. அப்படிங்கிற போது நாம் தமிழர் வந்து அவங்களோட டார்கெட் என்னென்னா, நம்மளை ம இப்போ கடந்த தேர்தலை விட அந்த தேர்தலில் ஒரு ஓட்டாவது வாங்கணுன்ட்டு அவங்க டார்கெட்டு. இவங்க டார்கெட்டுனா நம்ம எப்படி இருந்தாலும் அவங்கள டெபாசிட் காலி பண்ணணும்னா அப்படிங்கிற இவங்க டார்கெட்டு.
டெபாசிட் காலி பண்ணணுன்றதுல திமுக உறுதியாக இருந்தாங்க.
ஸோ இந்த ஃபார்முலாவில் வந்து திமுக வந்து ஜெயிச்சிருக்கு, அவங்க டெபாசிட் காலி பண்ணிட்டாங்க அப்படிங்கிறது யதார்த்தமான உண்மை. ரெண்டாவது, SEEMAN தரப்பில் வந்து அவங்க டார்கெட்டை என்ன வச்சாங்கன்னா, பெரியாரா இல்லை வந்து பிரபாகரனா அப்படிங்கிறது அவங்க ஸ்டாண்ட் எடுத்துக்கிறாங்க. அதன் அடிப்படையில் வந்து அந்த போ போயிட்டு இருக்கிற போது அவங்க அவங்களுக்கு உட்பட்டு அதை இதை தான் நிற்கிறாங்க. ஸோ வந்து கடந்த தமிழ்நாடு அர அரசியலில் வந்து கடந்த ஒரு மாத காலமாக ஜனவரி மாதத்திலிருந்து இன்னைக்கு வரைக்குமே வந்து பெரியார் பற்றி பேசுறது வந்து அது ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக இல்லை. இந்த நேரத்தில் எப்படி அப்படிங்கிற மாதிரி எல்லாம்
அது விமர்சனங்கள் வந்து ரொம்பவே தரம் தாழ்ந்து செய்ததாக ஒரு குற்றச்சாட்டு இருக்கு SEEMAN மீது.
அதாவது அப்படிதான் செஞ்சாரா, எல்லாரும் செஞ்சாரா, பெரியார் தான் எல்லாமே செஞ்சாரா அப்படி அதான்.
எல்லாருமே பேசியிருக்காங்க. ஆனா இது இப்போ தேவையா என்ற கேள்வி இருக்குல்ல.
ஆமாம் ஆமாம், அதை வந்து அதை அவரே உணர்ந்துட்டார். இன்னைக்கு வரைக்கும் வந்து இப்போ இடைத்தேர்தல் முடிஞ்சு ரிசல்ட் வந்து கிட்டத்தட்ட இருபத்தி நாலு மணி நேரம் ஆச்சு, இன்னும் வாய் திறக்கல SEEMAN. அவரோட அடுத்த
ஒருவேளை நம்ம இந்த வீடியோ பதிவு வரும்போது அவர் ஏதாவது பதிவு கொடுக்கலாம்.
இந்த நிமிஷம் வரைக்கும் அவர் வாய் திறக்கல.
ம்.
ஆனால் அதே சமயத்தில் வந்து அடுத்த கட்ட தலைவர்கள் saatai duraimurugan போன்றவர்களாம் அறிக்கை விட்டுருக்காங்க, இது வந்து எங்களுக்கு கிடைச்ச வெற்றி தான் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்லிக்கிறாங்க. ஸோ வந்து ஒரு தலைவர் ஒரு நல்ல பர்சன்டேஜ் வாங்குறாரு, அரசியல் அங்கீகாரம் பெற்றிருக்காரு, அவர் உன்னை வந்து அதுக்கு தகுந்த மாதிரி தன்னை வளர்த்திக்கணும், தன்னோட ஸ்டாண்ட் எடுத்து போகணும். கீழே இறங்கி மூன்றாம் தர திண்ணை பேச்சாளர் மாதிரி பேசாமல் மெச்சு ஆ மெச்சூர்டான பொலிட்டிஷியனாக வரணும்னு தான் நம்ம எதிர்பார்க்குறோம்.
ஒரு மெச்சூர்டான பொலிட்டிஷியனாக வரணும்னா மக்களுக்கு என்ன தேவையோ அடிப்படை பிரச்சனைகளுக்காக அவர் குரல் கொடுக்கணும்னு எதிர்பார்க்குறாங்க.
ஆமாம் ஆமாம், அதுதான் உண்மை. அது வந்து கிட்டத்தட்ட அவருக்கும் ஒரு அறுபது வயசு ஆயிடுது. அது எப்படி போகணும், இன்னும் வந்து கீழே இருந்து இறங்கி பேசி.
நண்டு சிண்டுகளை குசிப்படுத்துகிற மாதிரி பேசுகிறதா நினச்சிக்கிட்டு மைக் கிடைச்சா இஷ்டத்துக்கு பேசிடுறது.
ஆமாம், அவர் வந்து அவரும் வந்து அதாவது சொல் வளம் அப்படிங்கிறது வந்து நம்ம அதில் மறுக்க முடியாது. ஆனால் வந்து மக்களுக்கு தேவையான நலன் சார்ந்த ஒரு திட்டங்களோ ஒரு செயல்பாடுகளோ பேச்சுக்களோ இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எதிர்பார்க்குறோம்.
சீமானுக்கு வந்து தொடர்ச்சியா எதிர்ப்பு வர்றதை எப்படி பார்க்குறீங்க நீங்க? அரசியல் ஆர்வலராக நீங்க பார்க்கறத விட அது எப்படி பார்க்குறீங்க? சீமானை வந்து சிங்கிள் மேன் ஆர்மியா இறங்கிட்டாரு. அதாவது வந்து இவருக்கு கிடைத்த அந்த இருபதாயிரத்துக்கும் மேற்பட்ட ஓட்டுகள் வந்து டெபாசிட் வாங்கல, அது வேற விஷயம். கடந்த தேர்தலோட இந்த தடவை ஜாஸ்தியாக வாங்கியிருக்கிறாரு. ஆனால் இவர் வந்து அந்த பெரியார் விமர்சனம் அதெல்லாம் ஒரு புறம் இருக்கட்டும், ஆனால் அதிமுக சார்பாக யாருமே நிற்கல. அதிமுக இக்னோர் பண்ணிட்டாங்க, பிஜேபி இக்னோர் பண்ணிட்டாங்க இந்த இடைத்தேர்தலை. ஸோ அவர் திமுக பிடிக்காதவர்கள் இவர்களுக்கு வாக்களித்தனர் அப்படின்ற மாதிரிலாம் ஒரு பேச்சு வருதுல்ல, அதை எப்படி பார்க்குறீங்க?
அதான் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான், திமுக வந்து சீமானை வந்து ஒரு தீண்டத்தகாத இடத்தம் பார்த்து அவர் ஒரு பொருட்படுத்தவே இல்லை, அவர் ஒரு சரியான ஆள் இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் அவங்களும் ஸ்டாண்ட் எடுத்து தான் வேலை செஞ்சாங்க. அந்த தலைமை மட்டும் திமுக தலைமை மட்டும் அப்படி இல்லை, அடுத்த நிர்வாகிகளும் அதுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்து தான் வேலை பார்த்தாங்க. இடைத்தேர்தலாகட்டும் இன்னும் பல பிரச்சனைகளாகட்டும் ஃபேஸ் பண்ணுறது வந்து திமுகவோட ஸ்டாண்ட் அதுதான். அவங்க வந்து நமக்கு வந்து ஒரு சரியான ஆள் கிடையாது, அவருக்கு வந்து பதில் சொல்லக்கூடாது, அவருக்கு பதில் பதில் சொன்னோம்னா நம்மளோட இமேஜ் போயிடும், அதனால் நம்ம வந்து அவர் கண்டுக்கவே கூடாது, இக்னோர் பண்ணுங்க, நம்ம பேசவே கூடாது, பேசுகிறனால இருந்தால் நமக்கு வந்து நல்லா இருக்காது அப்படிங்கிற ஒரு எல்லாத்துக்கும் பதில் சொல்லி சொல்லி முன்னாடி முன்னாடி பேசுகிற ஒரு ஆர்எஸ் பாரதி கூட அவரை பற்றி ஒன்றும் பேசலை.
இக்னோர் பண்ணுங்கன்ட்டாங்க.
இப்போ அவருக்குமே இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்க. ஈவன் முத்துசாமி உள்பட சந்திரகுமார் உள்பட இடைத்தேர்தல் என்னாரு, அந்த யாருமே அவர் அந்த பேரை உச்சரிக்கலை அப்படிங்கிறதான் யதார்த்தமான உண்மை.
ஜெயிச்சதுக்கு அப்புறம் கூட எதுவும்
கள நிலவரமும் அப்படி தான் இருக்குது. ஆனால் அதே சமயத்தில் SEEMAN வந்து அவங்கள சீண்டி சீண்டி பார்த்தா எகிரி எகிரி அடித்து தன்னை எப்படியாவது பேச வைக்கணும் வளர்த்திக்கணும் அப்படிங்கிற இதில் தான் ஸ்டாண்டில் தான் போயிட்டுருக்காரு. கடந்த தேர்தல் காட்டிலும் இந்த அளவுக்கு வர்றது காரணம் இவங்களை திமுக திட்டுனாலையும் பெரியாரோட கொள்கைகளும் பெரியாரையும் திட்டுனால தான் இந்த அளவுக்கு வந்திருக்கிறாருங்கிறது அவங்களோட நம்பிக்கைத்தன்மையாக இருக்குது. SEEMAN கட்சி ஆகட்டும் அவங்களாகட்டும் அவங்க நம்பகத்தன்மை வந்து சீ நாங்கள் பெரியாரவே வீழ்த்திட்டோம் அப்படிங்கிற ஒரு பெருசாக எதிர்பார்க்குறாங்க. எங்களுக்கு ஓட்டு வந்ததும் அப்படித்தான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நினைக்கிறாங்க. ஸோ வந்து இதையே அதாவது தமிழ்நாடு அரசியலில் வந்து இந்த மாதிரி ஒரு சித்தாந்தத்தை பயன்படுத்துறது தப்போ, ஓரளவுக்கு பேசலாம் போகலாம், ஒரு மாதம் பேசியாச்சு, இன்னியும் தொடர்ந்து அதை பேசிட்டு இருந்தால் அது வந்து சீமானை வந்து ஒரு முகம் சுளிக்கிற மாதிரி ஆகிடுதான் என்னோட கருத்தாக இருக்குது.
இல்லை, சீமானோட தம்பிகளும் வந்து கொஞ்சம் முகம் சுளிக்கிறவர். இப்போ அவரோட பெரியார் சிலை அவர்களை வந்து காலனி காலனியை வச்சு அடிச்சது சைதாப்பேட்டில் ஒரு சம்பவம். ஸோ இது போன்ற சம்பவங்கள்லாம் அதாவது வந்து எல்லாரும் என்ன சொல்றாங்கன்னா பெரியாரை கொண்டாட வேணாம், ஆனால் பெரியாரை பற்றி தேவையில்லாமல் பேசி அவரை வச்சு ஒரு பாலிடிக்ஸ் பண்ணி நம்ம அதில் ஒரு பேர் வாங்கணும், கான்ட்ரவர்சி அரசியல் பண்ணணுன்றது சீமானோட ஒரு அல்டிமேட் டார்கெட்டாக இருக்கா?
இப்போ அடுத்த கட்டத்துக்கு அவர் நகராருன்னு தான் நான் பார்க்குறேன். ஏன்னா வந்து மார்ச் ஒன்றாம் தேதி வந்து தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலினோட பிறந்தநாள் வருது. அந்த பிறந்தநாள் அன்னைக்கு அவர் வந்து பஞ்சமி நிலத்தை மீட்போம் அப்படின்ற ஒரு புதிய அதாவது என்ன சொல்கிறது ஒரு போராட்டத்தை அறிவிக்கிறார். அதன் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா அவர் ஒன்று அவரோட ரூட்டு மாற்றுவார் அப்படின்னு தான் எதிர்பார்க்குறோம். ஏன்னா இதை இடஒதுக்கீடு கொள்கை இப்போ அது அதை பற்றியும் பேச போகிறாங்க. சாதிவாதி கணக்கெடுப்பு அதையும் வந்து அதை ரெண்டு ரெண்டு பிரச்சனைகள் தான் அவர் வந்து போராட்டம் நடத்த போகிறார். சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தணும், ரெண்டாவது பஞ்சம நில மீட்பு நீ மீட்கணும் அப்படின்ட்டு இந்த ரெண்டு போராட்டத்தை முன் வச்சு ஒன்றாந்தேதியிலேருந்து அவர் ஸ்டார்ட் பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு அறிக்கை விட்டுருக்காங்க, பேசிக்கிறாங்க. ஸோ வந்து அந்த பெரியாரை விட்டுட்டு இனிமேல் வேற ரூட் எடுத்தால் தான் அந்த கட்சிக்கு மரியாதையாக இருக்கும். ஏன்னா ஆமாம், பொதுமக்களும் அதை தான் பார்க்குறாங்க.
வளர்ச்சியை நோக்கி போகலாம்,
எதுக்கு சும்மா இவ்வளோ நாள் பேசியாச்சு பண்ணியாச்சு, அதையவே சும்மா தொடர்ந்து பேசிட்டு இருக்கிறது முகம் சுளிக்கிற மாதிரி இருக்குது. அதனால் போங்கங்கிற ஒன்றாம் தேதியிலேருந்து அந்த ஸ்டாண்ட் எடுத்துக்கிறதாக ஒன்று. ரெண்டாவது, முதல்வர் தரப்புலேருந்து எலெக்ஷன் முடிஞ்ச உடனே இவர் நிறைய பேசிக்கிறாரு, இவர் மேலே ஏன் வந்து
வழக்குகள் பாயக்கூடாது.
வழக்குகள் பதியக்கூடாது, சிறையில் போடக்கூடாது அப்படிங்கிற ஒரு தொடர்ந்து விவாதம் போயிட்டுருக்கு. அறிவாலயத்தில் ஒரு விவாதம் போயிட்டு இருக்கிறதாக தகவல் வந்திருக்கு. அதை எந்த அளவுக்கு பண்ணுறாங்கன்னு தெரியல. ஏற்கனவே வந்து கலைஞர் ஆட்சி எடுக்கிற போது ரெண்டாயிரத்தி ஒம்பது பத்தில் வந்து அவரை ஜெயிலில் போட்டாங்க. கிட்டத்தட்ட ஒரு ஒரு பத்து மாதத்துக்கு மேலே இருந்தார்னு நினைக்கிறேன் அவர் உள்ள இருந்தார்.
ம்
அப்போ தான் வந்து அவர் யாருன்னு அது வெளியுலகத்துக்கு தெரிய வந்துச்சு. ஸோ வந்து ஸ்டாலின் அவரை கைது பண்ணுவாரா அப்படிங்கிறது வந்து விவாத பொருளாக போயிட்டுருக்கு. கைது பண்ணுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா அதுக்கு உண்டான வேலைகளும் போயிட்டுருக்கு. ஏன்னா ரொம்ப பேசிக்கிறாங்க அப்படிங்கிற சொல்லிட்டு அவர் கூட இருக்கிறவங்க எல்லாமே சொல்கிறாங்க. ஆனால் என்ன தனிப்பட்ட முறையில் வந்து மு க ஸ்டாலின் முதல்வர் வந்து அவர் கைது பண்ண மாட்டார்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா அரசியலில் வந்து இன்னும் ஒரு வருஷம் தான் எலெக்ஷனுக்கு இருக்குது. அவரை கைது பண்ணி ஏன் பெரிய ஆளாக பண்ண தேவையா?
தேவையில்லாத நெகட்டிவிட்டியாக மாறிடுச்சுன்னா, ஏன்னா இப்போல்லாம் வந்து ஒருத்தர் மேலே கை வச்சதுக்கு அப்புறம் தான் அது வந்து சிம்பத்தி கிரியேட் ஆகிடும், வேற மாதிரி ஆகிடும்.
ஆமாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணமும் போயிட்டு இருக்கு.
ம்
ஆமாம், நெகட்டிவோ பாசிட்டிவோ ரெண்டில் எதுவுமே போக அவருக்கு பாசிட்டிவாக ஆகிறது தான் நிறைய வாய்ப்பு இருக்குது.
ம்
அதே சமயத்தில் திமுகவுக்கு ஒரு இழப்பு அப்படிங்கிற ஒரு ரீதியில் வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதனால் வந்து திமுக வந்து அவரை கைதொடாதுன்னு தான் நினைப்போம். அதாவது தமிழ்நாடு அரசியலில் வந்து ஒரே கருத்தை சும்மா சும்மா சொல்லிட்டு இருக்கிற போது மக்களுக்கு வந்து ஒரு முகஞ்சுளிப்பு ஏற்பட்டு பொதுமக்களுக்கும் என்னடா அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்து ஏற்படும். அதனால் வந்து பெரியார் அப்படிங்கிறத வந்து விமர்சிக்காத தவிர்த்துட்டு வேற ஒரு ரூட் எடுத்து போகிறது சீமானுக்கு நல்லதுன்னு தான் நம்ம எதிர்பார்க்குறோம். அந்த அளவுக்கு போனால் தான் வந்து அவருக்கும் நல்லது, தமிழ்நாடு இதுக்கும் அரசுக்கும் நல்லது, பொதுமக்களும் ஒரு முகஞ்சொலிக்காத அளவுக்கு இருப்பாங்க அப்படிங்கிறத வந்து ஒரு அரசியல் ரீதியாக பார்க்குற ஒரு பார்வையாக இருக்குது, நம்மளோட பார்வையாக இருக்குது.
ஓகே, இப்போ தமிழக முதல்வர் அவர் இந்த வெற்றியை குறித்து பேசும் பொழுது, அதாவது ஆர் என் ரவி அவர்களும், அதாவது கவர்னர் ஆர் என் ரவி அவர்களும் அண்ணாமலையும் தமிழகத்தில் தொடர்ந்து இருந்தால் திமுகவின் வெற்றி யாரும் தடுக்க முடியாது, திமுக வெற்றி பெற்றுக்கொண்டே இருப்பார்கள் சொல்லியிருக்கிறார். அதை எப்படி பார்க்குறீங்க?
அது சித்தாந்த வெற்றி தான். அது சித்தாந்தம் வெற்றி அப்படின்னு தான் சொல்லணும் திமுகவுக்கு.
ம்
சித்தாந்த சித்தா அதாவது திமுகவோட சித்தாந்தத்துக்கு நேர் எதிராக அவங்க பதில் சொல்லிட்டு இருக்காங்க. அண்ணாமலை ஆகட்டும், ஆர் என் ரவி ஆகட்டும். ஸோ வந்து ஈஸியாக அவங்கள டார்கெட் பண்ணிடுறாங்க. திமுக ஈஸியாக கோல் அடிக்குது அப்படிங்கிறத முதல்வரோட ஸ்டாண்டு, கருத்து, வழி எல்லாமே அப்படி தெரியுது. ஸோ அதன் அடிப்படையில் வந்து இவங்க வந்து அந்த இந்துத்துவா கொள்கை பிஹைண்ட் ஆஃப் the screen அப்படின்னு வச்சுக்கிட்டு இவங்களை வந்து தமிழ்நாடு அரசையும் இதெல்லாம் பார்க்குறபோது தமிழர்களுக்கு எதிராக நடக்கிறாங்க இவங்க, இவங்க சித்தாந்தத்தை எதிராக அப்படி ஏவுறாங்க அப்படிங்கிற போது அண்ணாமலையையும் பிஜேபியும் வந்து இப்படி தான் பார்க்குறாங்க. ஸோ வந்து ஈஸியாக வந்து திமுக வந்து தன்னோட ரூட் எடுத்து ஈஸியாக வெற்றிக்கு வழிவகுக்கும் அப்படிங்கிற ஒரு ஸ்டாண்டில் வந்து தி முதல்வர் அப்படி சொல்கிறாருன்னு நான் நினை பார்க்குறேன்.
ஓகே, நீங்கள் இப்போ தமிழ்நாடு பாலிடிக்ஸ்லேருந்து அப்படியே நம்ம டெல்லிக்கு போவோம், நேஷ்னல் பாலிடிக்ஸ் போவோம். பிஜேபி ஒரு நீண்ட இடைவெளிக்கு பிறகு வந்து மீண்டும் ஆட்சியை கைப்பற்றியிருக்கார்கள். இது பாஜகவோட வெற்றின்னே சொல்லலாம். இந்தியா கூட்டணி இதோட முடிஞ்சுது, இவங்களுக்குள்ள அதற்கான வாய்ப்புகள் இல்லை, தமிழகத்தில் மட்டும்தான் இந்தியா கூட்டணிக்கான வாய்ப்பு அங்கங்கே லைட்டாக எரியுது அப்படின்னு மூத்த பத்திரிகையாளர்களும் அரசியல் வல்லுநர்களும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதை எப்படி பார்க்குறீங்க?
சார், டெல்லியில் வந்து இருபத்தேழு வருஷம் ஆச்சு பிஜேபி ஆட்சிக்கு வந்து. அவங்க வந்து தொடர்ந்து ஜெயிச்சுட்டு வர்றாங்க. சின்ன சின்ன மாநிலம் ஆகட்டும் பெரிய மாநிலம் ஆகட்டும் எப்படி டார்கெட் அப்படின்னு பார்க்குறாங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து அங்கே கிட்டத்தட்ட டெல்லியை பொறுத்த வரைக்கும் இந்தியாவின் தலைநகரம் வந்து எப்படி ஆம் ஆத்மி ஆரம்பத்தில் பத்து வருஷத்துக்கு முன்னாடி சொல்லி ஆட்சியை பிடிச்சாங்களோ அதே டார்கெட்டை தான் இவங்க பிடிச்சாங்க. என்னென்னு கேட்டிங்கன்னா அங்கே கிட்டத்தட்ட அறுபத்தேழு பர்சன்ட் வந்து அரசு ஊழியர்கள் இருக்கிறாங்க.
டெல்லியில்
அவங்க அவங்க ஓட்டும் வந்து கணிசமான ஓட்டாக இருக்குது. இப்போ அவங்க பார்க்குற போது என்ன பார்த்தீங்கன்னா அறுபத்தேழு பர்சன்ட் ஓட்டு எப்படி கவர் பண்ணுறது? ஒரே வார்த்தை தான், எட்டாவது ஊதிய குழு அமைக்க வேண்டும்.
எயித்து பே கமிஷனை எக்ஸ்பெக்ட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க.
பன்னிரெண்டு பன்னிரெண்டு லட்சம் ரூபாய் வரைக்கும் வந்து வரி விலக்கு. அந்த ரெண்டு பாயிண்ட் தான் பட்ஜெட்டில் தாக்கல் பண்ணாங்க. இந்த ரெண்டுமே வந்து அங்கே டெல்லியில் புரட்டி போட்டுருச்சுன்னு தான் சொல்லணும். அதன் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அவன் நாற்பது சீட்டு தான் எதிர்பார்த்தாங்க. கிட்டத்தட்ட நாற்பது சீட்டு கீழே தான் எதிர்பார்த்தாங்க. முப்பதாயிரம் சீட்டுங்கிறத வந்து மெஜாரிட்டி கிடச்சிரும் அப்படிங்கிற எதிர்த்தாங்க. இவங்களும் முப்பது சீட்டு வருவாங்க அப்படிங்கிற ஒரு ரீதியில் தான் இருந்துச்சு. காங்கிரஸ் ஒரு மூணு சீட்டு நாலு சீட்டு ஜெயிப்பாங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. ஆனால் வா காங்கிரஸ் வாஸ் அவுட்டு. ஆனால் வந்து ஏழு பர்சன்ட் போன தடவை ஏழு பர்சன்ட் வாங்கியிருந்தாங்க ஓட்டு. இந்த தடவை ஒன்பது பர்சன்ட் வாங்கிக்கிறாங்க. ரெண்டு பர்சன்ட் கூடியிருக்கு. கூடுனாலும் ஒரு சீட்டும் கூட இல்லை காங்கிரஸ் காங்கிரஸ் பொறுத்த வரைக்கும். அடுத்து ஆம் ஆத்மி பேசுவோம். ஆம் ஆத்மி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட மதுபான கொள்கைகளை வந்து அவங்க வந்து ஊழல் பண்ணிட்டாங்கிறது அப்பட்டமாக தெரிஞ்சிருச்சு. அதனால அந்த
அது அண்ணா ஹசாரே சுட்டி காட்டியிருக்கிறார். அதாவது அவங்க என்ன எதுக்காக ஆரம்பிச்சாங்களோ ஊழலுக்கு எதிரான கட்சின்ற அந்த பிம்பம் வந்து அந்த மதுபான கொள்கையில வந்து கிளீனாக மாட்டிக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு.
அந்த மதுபான கொள்கை ஈஸியாக தெரிஞ்சதுனால அதை வந்து மக்களிடத்தில் கொண்டு போய் இந்த மாதிரி பண்ணிக்கிறாங்க ஒன்று. அப்படி போனதுனால ரெண்டாவது அவர் சொகுசான சொஃபாஸ்கேட்டட் லைஃபுக்கு போயிட்டாரு கெஜ்ரிவால். என்னென்னு கேட்டிங்க கண்ணாடி மாளிகை அமைச்சு அப்படியெல்லாம் வாழ்கிறாரு அப்படிங்கிறது வந்து ஆ மூணாவது வந்து அதாவது மிடில், அங்கே வந்து மிடில் பீப்புள்ஸ் தான் அதிகம் வாழ்கிறாங்க.
ஒரு ராயல் லைஃப் ஸ்டைலுக்கு போயிட்டாரு.
அரசு ஊழியர்கள் மற்றும் அந்த மாதிரி தான் வாழ்கிறவங்க. கீழே இருக்கிற பிளாட்ஃபார்மில் வரவங்க அங்கே எண்ணிக்கை அதிகம். இப்போது அவங்களுக்கான திட்டங்கள் தான் ஆம் ஆத்மி வகுத்தாங்க. ஸோ வந்து நம்ம கிட்ட இருக்கிற பணத்தெல்லாம் வரியெல்லாம் கட்டிட்டு போய் கீழே இருக்கிறவங்களுக்கு வசிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கே ஈகோ பிரச்சனை ஆயிடுச்சு மிடில் கிளாஸுக்கும் லோ புவர் கிளாஸுக்கும். ஸோ வந்து அதே புவர் கிளாஸ் ஸ்டாண்டில் வந்து ஆம் ஆத்மி நிற்குது, மிடில் கிளாஸ் ஸ்டாண்டில் வந்து பிஜேபி நிற்குது அப்படிங்கிற ஒரு வே வேவ் வந்துருச்சு. அதில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து இவர் மேலே குற்றச்சாட்டு அதிகமாக இருக்கிறனால இப்போ இந்த அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகள், ஊழல், இந்த புவர் கிளாஸுக்கு மட்டும் ச சப்போர்ட் பண்ணுறாரு கேஜ்ரிவால் அப்படிங்கிற மாதிரி ஒரு எல்லா பிம்பமும் வந்ததுனால பிஜேபிக்கு ஈஸியாக போயிடுச்சு.
இப்போ கவர்மெண்ட் ஊழியரோட ஓட்டெல்லாம் ஈஸியாக வாங்கிட்டாங்க. அதுதான் அவங்க வந்து வெற்றி கோண காரணம்னு பார்க்கணும். ரெண்டாவது ஆர்எஸ்எஸ். அங்கே ஆர்எஸ்எஸ் வந்து அதாவது அவங்க ஒரு ஒரு வருஷம் இல்லை, ரெண்டு வருஷம் இல்லை, அஞ்சு வருஷத்துக்கு உண்டான டேட்டாஸ் கலெக்ஷன் எடுத்து எங்கெங்கெல்லாம் ஓட்டு கம்மியாக இருக்குது அப்படிங்க சொல்லிட்டு அவங்களுக்கெல்லாம் சப்போர்ட் பண்ணி ஈஸியாக வந்து அதை ஜெயிக்க வச்சுட்டாங்க அப்படின்னு தான் பார்க்கணும். ஏன்னா வந்து இது பிளான்டு, வெல் பிளான்டு. ஆர்எஸ்எஸோட சப்போர்ட்டு உண்டு ஜெயிச்சல, பிஜேபி ஜெயிச்சதில் சப்போர்ட்டும் உண்டு. அதன் அடிப்படையில் தான் அவங்க ஜெயிச்சாங்க.
ஆனால் அதே மாதிரி பிஜேபிக்கு வந்து ஒரு நீண்ட நாள் கனவு. அது மட்டும் இல்லாமல் அவங்க வந்து மூணு தடவை வந்து வந்தாச்சு ஆட்சிக்கு மத்திய அரசுல. இன்னொன்று, தலைநகர் டெல்லி நம்ம கையில் இல்லை, கண்ட்ரோலில் இல்லைன்ற ஒரு ப்ரெஸ்டிஜ் இஷ்யூவாக சென்சிட்டிவாக ப்ளே பண்ணிகிட்டே இருந்தாங்க. ஒவ்வொரு ஸ்டேட்லேயும் அவங்களோட கேம் வந்து ஒவ்வொரு தடவையும் வின்னுட்டு வரும்போது அரவிந்த் கெஜ்ரிவால் ரெண்டு வாட்டி பிரேக் பண்ணிட்டார். இந்த தடவை வரணும். அதே மாதிரி சில கருத்து கணிப்புகளும் வந்து ஆம் ஆத்மி வருவதற்கான வாய்ப்புகள் தான் ஜாஸ்தியாக இருக்குன்னு சொன்னாங்க.
இப்போ அதே ஸ்டாண்டு தான் அடுத்து நடக்க போகிற பீகார் சட்டமன்ற தேர்தலையும் சரி, அதுக்கு அடுத்து நடக்க போகிற தமிழ்நாட்டிலையும் சரி, அதே ஸ்டாண்டு தான் இங்கேயும் கொண்டு வர போகிறாங்க. இப்போ வந்து மத்திய அரசு நாங்கள் இருக்கிறோம், மாநில அரசு நாங்களே வந்தாங்கன்னா உங்களுக்கு கொள்கைகளை வந்து ஈஸியாக வந்து பணம் பட்ஜெட் நிதி ஒதுக்குறது மற்றது பிரச்சனைகள்லாம் இதெல்லாம் கொண்டு வரபோது ஈஸியாக இருக்கும். நாங்களும் உங்களுக்கும் ஸ்டேட் கவர்மெண்ட் நடத்துறதுக்கு ஈஸியாக இருக்குது, சென்ட்ரல் கவர்மெண்ட் நாங்களும் பண்ணுவோம், பல்வேறு திட்டங்களை வந்து கொண்டு வரலாம், ஈஸியாக இருக்குது, அதனால் எங்களை ஆதரிங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாட்டுக்கும் கூட அது அடுத்து கொண்டு வர போகிறாங்க.
ம்
அப்படி தான் அவங்களோட திட்டமாக இருக்குது. இப்போ இன்றைக்கே வந்து பார்த்தீங்கன்னா திருப்பூரில் பாஜகவினர் வந்து அடுத்தது டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் வந்து Delhi, two thousand twenty six Tamil Nadu அப்படின்ட்டு அவங்க ஸ்டாண்ட் எடுத்து இப்போ இப்போ ஆரம்பிச்சுட்டு இருக்கிறாங்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ம் இப்போ அடுத்தது பட்ஜெட். பட்ஜெட்ல வந்து தமிழகம் புறக்கணிப்பு அப்படின்றத மையப்படுத்தி திமுக வந்து போராட்டம் அறிவிச்சிருக்காங்க. இப்போ வந்து ரீசெண்டாக வந்து நம்ம ஆர்எஸ் பாரதி அவர்கள் பேசும்போது நிர்மலா சீதாராமன் நடிக்கிறாரு அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அந்த வார்த்தை வந்து கொஞ்சம் கடுமையான வார்த்தையாக இருக்கு. ஒரு ஆர்எஸ் பாரதி வந்து எப்பவுமே வந்து அவரோட வார்த்தைகள் பேசும்போது சில நேரம் விட்டுடுவார். இது எப்படி பார்க்குறீங்க? இன்னொன்று, தமிழகம் ஏன் தொடர்ச்சியாக புறக்கணிக்கப்படுகிறது?
ஃபஸ்ட்டு நம்ம இதுக்கு வந்துடுவோம்.
ம் ம்
தமிழ்நாடு ஏன் வந்து புறக்கணிக்கப்படுகிறது அப்படின்ட்டு வந்து கிட்டத்தட்ட எட்டு கோடி ரூபா எட்டு கோடி மக்கள் இருக்கிற ஒரு பெரிய ஸ்டேட். அதே சமயத்தில் வந்து ஜிஎஸ்டினெல்லாம் இங்கிருந்து தான் ஒரு மூணு மாவ மாநிலங்களில் வந்து இருந்தால் இப்போ ஜிஎஸ்டி அதிக தொகை வந்து மத்திய அரசுக்கு போகுது. அதில் முக்கியமான நான் மாநிலம் வந்து தமிழ்நாடு. அப்படிங்கிற போது ஏன் நமக்கு தரமாட்டேங்கிறாங்க அப்படிங்கிறத திமுகவோட எதிர்பார்ப்பு, ஏக்கம், கோபம். கோபம்.
திமுகவோட எதிர்பார்ப்பு மட்டும் இல்லை, பொதுமக்களோட எதிர்பார்ப்பு இருக்கு.
ஆமாம் ஆமாம், கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா
ஒவ்வொரு பட்ஜெட்லயும் நமக்கு என்ன வரும்னு எதிர்பார்க்கறாங்க.
திமுக சார்பில் கிட்டத்தட்ட மத்திய அரசை நிதிநிலை அறிக்கையில் தாக்கல் பண்ணினதை கண்டித்து கிட்டத்தட்ட எழுபத்தி ரெண்டு இடங்களில் பொதுக்கூட்டம் நடத்திக்கிறாங்க நேற்று கூட.
அதன் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா உதயநிதி பேசுகிற போது கூட அதான் சொல்லிக்கிறாரு. ஒரு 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 மணி நேரம் இருபது நிமிஷம் பட்ஜெட் தாக்கல் பண்ணி பேசிக்கிறாங்க, ஒவ்வொரு இடத்துல கூட தமிழ்நாடு அப்படின்னு உச்சரிக்கல அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கோபமாக சொல்லிக்கிறாரு. இது வந்து உண்மையாகவே கண்டிக்கத்தக்க வேண்டிய விஷயம், நியாயமான விஷயம். பெரிய ஸ்டேட்டாக இருக்கிற ஒரு தமிழ்நாட்டை இப்படி புறக்கணிக்கிறது வந்து ஏற்றுக்கொள்ள முடியாது அப்படிங்கிறதா நம்மளோட பாயிண்ட் ஆஃப் வியூவாக இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா இப்போது புயல், மழை, வெள்ளம் இதால் பாதிக்கப்பட்ட போது ஆறாயிரத்தி நானூறு கோடி என்னமோ தமிழ்நாடு கேட்டிருந்தாங்க. அதில் வந்து அவ்வளோ கத்தி கதறியும் கூட தொள்ளாயிரம் கோடி தான் ஒதுக்குனாங்கன்னு நினைக்கிறேன். அந்த அளவுக்கு வந்து ரொம்ப கீழ்த்தரமான ஒரு இதாக இருக்குது. த தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ரொம்ப பாராமுகமாக இருக்குது. வருகின்ற தேர்தலில் வந்து இது பயங்கரமாக எதிரொலிக்கும். ஏன்னா வந்து திமுகவுக்கு ஒரு சப்போர்ட்டாக இருக்குது. ஏன்னா வந்து மத்திய அரசு இந்த மாதிரி ஒதுக்கவே இல்லை. இப்போ நம்ம கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொன்ன மாநில அரசு வந்து எதுக்கும் கண்டு நாங்களும் மத்தியில் இருந்தால் மாநில அரசும் பாஜக அரசாக இருந்தால் ஈஸியாக பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஸ்டாண்டும், ஆனால் இவங்க ஸ்டாண்டு வந்து எங்களுக்கு ஒதுக்காதனால நாங்கள் எதுவுமே செய்யலை அப்படிங்கிறது வந்து பெரிய பிரச்சனையாக வந்து தேர்தல் நேரத்தில் எதிரொலிக்கும்.
ம்
அந்த விஷயத்தில் பார்க்குற போது பார்த்தீங்கன்னா ஒரு மணி நேரம் இருபது நிமிஷத்தில் வந்து இவங்க கூப்பிடவே இல்லை, பார்க்கவே இல்லை அப்படிங்கிறத வந்து தமிழ்நாடு உச்சரிக்கவே இல்லைங்கிறது வந்து ஜனநாயக அரசியல் மா சாசன சட்டத்தில் வந்து ரொம்ப கண்டிக்கத்தக்க விஷயமா தான் இருக்குது. பேசியிருக்கணும், ஒதுக்கியிருக்கணும் அப்படி தான் நான் பார்க்குறேன். ரெண்டாவது, இப்போ ஆர்எஸ் பாரதி பற்றி சொன்னீங்க இல்லையா, அவர் வந்து நடி
நிர்மலா சீதாராமன் நடிக்கிறாரு சொல்லியிருக்காரு, எடப்பாடியே நடிக்கிறாருன்றாரு, இவர் ஏன் துடிக்கிறாரு?
ரைமிங்கை நல்லா கேட்குறீங்க.
ரைமிங் ஆட்சி.
அதாவது இப்போ கலைஞர் வந்து திமுக நடத்திட்டு இருந்தாருன்னா விஷயமே வேற, இப்படித்தான் பேசணும். இப்போ இதே மாதிரி ஒரு சப்ஜெக்ட் எடுத்துட்டா இந்த அளவுக்கு வந்து இப்போ இவரெல்லாம் பேச விட்டுருக்க மாட்டார். ஏன்னா வந்து இவர் பேச விடுற சப்ஜெக்ட்டுக்கு இவருக்கு தெரியாது. ஆர்எஸ் பாரதிக்கு இந்த சப்ஜெக்டெல்லாம் பேச தெரியாது. இதுக்கெல்லாம் யாருன்னா ராசா இருக்கிறாரு, இல்லை டிஆர் பாலு இருக்காரு, இந்த மாதிரி ஆளுக்களை தான் பேச வைக்கணும். இவர் வந்து பேசுறதுனால வந்து இப்படித்தான் பேசுவார். இது வந்து கட்சியோட டிக்னிட்டி வந்து கம்மியாயிரு. பேசுறதுக்கு என்னடா திமுகவில் வந்து இப்படி பேசுறாங்களா, ஆர்எஸ் பாரதி இப்படி பேசுறாரு போது திமுகவை தானே குறிக்குது. அது நடிக்கிறாருங்கிற என்ன வார்த்தை இது?
ம்
இதெல்லாம் ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக இல்லை. அதே சமயத்தில் வந்து இவர் எடப்பாடி பழனிசாமி எதுக்கு நடிக்கிறாரு? அவர் வார்த்தையை சொல்றாரு, அதுக்கு வார்த்தை என்ன சொல்லிக்கிறாருன்னு கேட்டு அதுக்கு தகுந்த மாதிரி பதில் சொல்ல வேணாம். இது போன்ற ஒரு பேட்டிகளில் வந்து ஆர்எஸ் பாரதி எல்லாம் தவிர்த்திடணும்.
ம்
கலைஞரை வந்து அதை ஒத்துக்க மாட்டார். உனக்கு என்னடா தெரியுது, மூணு சப்ஜெக்ட் இதெல்லாம் தெரியாது உனக்கெல்லாம், டிஆர் பாலு கூப்பிட்டு இல்லைன்னு ஆர்எஸ்ஆவை கூப்பிட்டு பேச வைங்க அப்படின்னு அந்த மாதிரி போவாங்க. இவரு இதுக்கு வந்து உண்மையாகவே அது வந்து பேட்டி ரொம்ப அபத்தமாக இருந்துச்சுன்னா பார்க்கணும் நம்ம. இது வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடியதல்ல. என்ன சப்ஜெக்டோ அதுக்கு தக்க கரெக்ட் மாதிரி பேசிட்டு போகணும். ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்கல்ஸும் பதில் சொ கேட்காம பதில் சொல்லாமல் ஒரு இந்த மாதிரி நிதிநிலை அறிக்கை பற்றி பேசுறது வந்து பேட்டி அளிக்கிறது வந்து பெரிய கட்சி திமுகவுக்கு வந்து இது நல்ல.
ஓகே, உங்களோட ஆழமான அழகான கருத்துக்களை பதிவு செய்திருக்கீங்க. இந்த வெற்றி வந்து யாருக்கும் மமதியை கொண்டு வந்துடக்கூடாது. சீமான் தோல்வி அடைஞ்சதுனால அவர் வந்து துவண்டும் போயிடாம, முக்கியமாக நீங்கள் சொன்ன அந்த பெரியார் குறித்த பேசுகிறத விட்டுட்டு இனி மக்களுக்கு தேவையான விஷயங்களை கான்சென்ட்ரேட் பண்ணணுன்றதான் எல்லாருடைய வேண்டுகோளாக இருக்குது. ஸோ உங்களோட அழகிய கருத்துக்களை, அழகான ஆழ்மையான கருத்துக்களை பதிவு செய்தமைக்கு நன்றி. மீண்டும் ஒரு காணொலி உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.